நாங்க சாவுற வரையில எங்க குடும்பம் அவரை நாங்க மறக்கவே மாட்டோம். நாங்க எப்பயுமே. இன்னைக்கு எங்களுக்கு அவர் இல்லைன்னா எங்களுக்கு யாருமே கிடையாது எங்களுக்கு அந்த ஊர்ல.
ஸ்கூலாண்ட கட்டிக்குமா, அவனுக்கு ஏதாவது போட்டோம், போன உடனே ஏதாவது ஆமா, உங்க வீட்டாண்ட போங்க. ஒரு 75,000 ரூபா நாங்கள் எல்லாரும் கட்சி சார்பில் இதை வந்து உங்களுக்கு வந்து ஒரு உதவியாக கொடுக்குறோம்.
சம்பத், கை வருத்துறா, பின்னாடி வர.
அவர் சிஎம் வந்து உங்களுக்கு வேற ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு இடம் தரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்தது வந்து நம்ம கேட்ட அந்த 20 லட்ச ரூபாய்க்கு வந்து அரசு அதிகாரிகளை கொண்டு எவ்வளோ கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அங்கே காலியாக இருக்கிற ஸ்கூல் பக்கத்தில் இந்த பணம் 75,000 இருக்குது, வச்சு அழுவாங்க. செய்யறோம்மா, செய்யறோம், செய்யறோம்.
அண்ணா. அண்ணா.
அவங்க வந்து சிஎம் வந்து ஸ்கூல் பக்கத்தில் இடம் தரேன்னு இல்லைங்களா, அதை அந்த வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் சொல்லுவார். அவங்க வருவாங்க, அப்போ நீங்கள் என்னை கூப்பிடுங்க, நான் கிட்ட வந்து செஞ்சு தரேம்மா, செஞ்சு தரேன். அவங்க கவர்மெண்ட்டும் அதில் வந்து ஒத்துழைப்பாக இருக்கணும். வாங்க, வாங்க. நல்லது, நல்லது. வாங்க.
இன்னைக்கு நாங்க எங்க குடும்பமே அவர்கிட்ட நின்று உதவி கேட்டோம். எங்களுக்கு நின்று இருந்து எங்களுக்கு உதவி செஞ்சு, இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் எங்களை இட்டுன்னு போய் எங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் நிக்க வச்சு எங்களுக்கு நல்ல பதிலா தேடி எங்களுக்கு கை கொடுத்தாரு அவர். அவர் உதவியால எங்களுக்கு 70,000 உதவி செஞ்சார் அவரு. அவர் எல்லாருக்கிட்டையும் கேட்டு எங்களுக்கு இன்னைக்கு எங்களுக்கு இடமும் ஒரு உட்கார இடமும் அவரெல்லாம் வாங்கி தரேன்றாரு. அது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த ஐயா எங்களுக்கு முடிப்பாரு என் நம்பிக்கை இருக்குது ஐயா. அந்த அண்ணனே இல்லைன்னா நாங்க இந்த நிலைக்கு நின்று இருக்க மாட்டோம். நாங்க யாருமே எங்களுக்கு செய்ய ஆள் கிடையாது. அவர் ஒண்டி இருந்து தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சார் அன்பண்ணன். எங்களுக்கு அன்பண்ணன் தான் எங்களுக்கு தெய்வம். எங்களுக்கு கூட இருந்து அவர் எங்களுக்கு கடைசி வரையிலும் கூட இருந்து எங்களுக்கு உதவி செய்யணும். சிஎம் ஐயா எங்க கிட்ட போனோம், ஒரு காலில் கையில ஊந்தோம். எங்களுக்கு அன்பண்ணன் தான் இட்டுன்னு போனார். இட்டுன்னு போய் எங்களுக்கு உதவி கேட்க சொன்னார். உதவி கேட்டோம் நாங்க, எங்களுக்கு தகுந்த உதவி செய்யறேன்னுட்டாரு. அது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த ஐயாவால எங்களை முடிக்கணும் ஐயா. அந்த சிஎம் ஐயாவால எங்களுக்கு செய்யறேன்னு சொன்னார் அந்த ஐயா.
பள்ளிக்கூடத்துல ஒரு வீட்டுக்காரர் நிக்கிறாரு. அவர்கிட்ட வந்து எங்களுக்கு சீக்கிரமா ஒரு ஆர்டர் கொடுத்து அந்த இடத்த எங்களுக்கு உட்கார வைக்க அவர் எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் ஐயா. அந்த சிஎம் ஐயா இவ்வளவு காரணமே எங்க அன்பன் தான் எங்களை இட்டுன்னு போய் எங்களை கிட்ட இருந்து எங்களுக்கு எல்லாமே அவர் தான் செஞ்சாரு. நாங்க சாவுற வரையிலும் எங்க குடும்பம் அவரை நாங்க மறக்கவே மாட்டோம். நாங்க எப்பயுமே. இன்னைக்கு எங்களுக்கு அவர் இல்லைன்னா எங்களுக்கு யாருமே கிடையாது. எங்களுக்கு அந்த ஊர்ல அவர் தான் எங்களுக்கு தெய்வம் மாரி எங்களுக்கு கிட்ட இருந்து எங்களுக்கு உதவி செஞ்சது அன்பண்ணன் தான். வேற யாருமே எங்களுக்கு எதுவுமே கிட்ட இருந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட கேட்கல நாங்க எங்களுக்கு.